Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Chennai கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள வெட்டுவாங்கேணி பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதற்கான காரணம் குறித்த தகவல்களை செய்தியாளர் சதீஷ் முருகனிடம் கேட்கலாம். சதீஷ் முருகன், என்ன காரணத்தால் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது? எவ்வளவு மணி நேரமாக இந்த போக்குவரத்து நெரிசலானது அங்கே காணப்படுகிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை வெட்டுவாங்கேணி பகுதியில கடந்த சில மாதங்களாகவே மழைநீர் வடிகால் அமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இன்றைய தினம் சாலையின் நடுவே ஜேசிபி வாகனத்தை நிறுத்தி இந்த மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியானது நடைபெற்றுவதன் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அந்த இசிஆர் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பள்ளி விடும் நேரம் ஆகிவிட்டதால் இன்னும் சற்று நேரத்தில் அதிக அளவில் பள்ளி சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் அந்த பகுதியை பயன்படுத்துவார்கள் என்பதற்காக இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக போக்குவரத்து காவல்துறை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உட்பட அவசர வாகனங்கள் செல்ல முடியாத வகையில இந்த பாதுகா இந்த வடிகால் அமைக்கும் பணி நடைபெறுவதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்திருப்பதாகவும், இரவு நேரங்களில் அல்லது போக்குவரத்து நெரிசல் குறைவாக இருக்கிற நேரங்களில் பொது இந்த மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியை தொடர்ந்து நடத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.